தற்போதைக்கு தமிழ்நாட்டில் இருபது ராம்சார் தலங்கள் உள்ளன. பொதுவாகவே ராம்சார் தலங்கள் அப்படின்னாலே சதுப்பு நிலம் தானே. பறவைகள் சரணாலயம் எல்லாமே ராம்சார் தலங்களாக இருக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அந்த இருபது ராம்சார் தலங்களும் என்னென்னன்றதை வரிசையாக பார்ப்போம். நாகப்பட்டினம் பாயிண்ட் காலிமர் வனவிலங்கு மற்றும் பறவைகள் சரணாலயம், ராமநாதபுரம் மன்னார் வளைகுடா கடல் உயிர்கோள காப்பகம், கன்னியாகுமரி வேம்பனூர் சதுப்பு நில வளாகம், ஈரோடு வெள்ளோடு பறவைகள் சரணாலயம், திருவாரூர் உதயமாத்தாண்டம் பறவைகள் சரணாலயம், செங்கல்பட்டு வேடந்தாங்கல் பறவைகள் சரணாலயம், திருநெல்வேலி கூந்தன்குளம் பறவைகள் சரணாலயம், செங்கல்பட்டு கரிக்கிளி பறவைகள் சரணாலயம், சென்னை பள்ளிக்கரணை மார்ஸ் காப்புக்காடு. இந்த பக்கத்தில் நீங்கள் ரெண்டு விஷயத்தை கவனிக்கணும். காஞ்சிபுரம் அப்படின்ற இந்த மாவட்டம் பிரிக்கப்பட்டது. காஞ்சிபுரத்திலேருந்து செங்கல்பட்டை பிரித்தாங்க. இப்போ வேடந்தாங்கல் கரிக்கிளி ரெண்டுமே செங்கல்பட்டு மாவட்டத்தில் தான் இருக்குது. கடலூர் பிச்சாவரம் மேங்க்ரோவ், ராமநாதபுரம் கஞ்சிரன்குளம் பறவைகள் சரணாலயம், ராமநாதபுரம் சித்திரங்குடி பறவைகள் சரணாலயம், கன்னியாகுமரி சுசீந்திரம் தேரூர் சதுப்பு நில வளாகம், திருவாரூர் வடுவூர் பறவைகள் சரணாலயம், அரியலூர் கரைவெட்டி பறவைகள் சரணாலயம், நீலகிரி லாங்வுட் சோலா ரிசர்வ் காடு, திருப்பூர் நஞ்சராயன் பறவைகள் காப்பகம், விழுப்புரம் கழுவேலி பறவைகள் காப்பகம், ராமநாதபுரம் தீர்த்தங்கல் பறவைகள் சரணாலயம், ராமநாதபுரம் சக்கரக்கோட்டை பறவைகள் சரணாலயம். இந்த ராம்சார் சதுப்பு நில தலத்தில் அதிகபட்சம் எல்லாமே பறவைகள் சரணாலயமாக இருக்கிறதுனால எல்லாத்தையும் படிச்சுக்கிறது ரொம்ப நல்லது. இதில் இன்னொரு முக்கியமான விஷயத்தை கவனித்து பார்த்தீங்கன்னா, ராமநாதபுரம் மாவட்டத்தில் ஐந்து ராம்சார் தலங்கள் உள்ளன. எந்த மாவட்டத்தில் அதிக ராம்சார் தலங்கள் உள்ளன அப்படின்னு கேள்வி கேட்க வாய்ப்புகள் இருக்குது. இந்தியாவில் அதிக ராம்சார் தலங்கள் உள்ள மாநிலம் எது அப்படின்னு கேள்வி கேட்டால் அதுவும் தமிழ்நாடு தான்.